வா வா வா. ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன். வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன். வா வா வா. விதியே உன் கை நீட்டி வலை வீசலாம், ஊரார்கள் என்னை பார்த்து விலை பேசலாம். விதியே உன் கை நீட்டி வலை வீசலாம், ஊரார்கள் என்னை பார்த்து விலை பேசலாம். அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடலாம்,
அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடலாம்,
அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடலாம், அன்பென்ற மனம் வாங்க யார் கூடுவார்?
யார் கூடுவார்? வேதனையால் வாடுகிறேன் போ போ போ.
குயிலே உன் சிறை கொடுத்து இசை கேட்கின்றார், மயிலே உன் காலுடைத்து நடம் பார்க்கின்றார். குயிலே உன் சிறை கொடுத்து இசை கேட்கிறார், மயிலே உன் காலுடைத்து நடம் பார்க்கிறார். இளம் பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்?
இளம் பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்?
இளம் பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்? எரிகின்ற நெஞ்சத்தை யார் தேற்றுவார்?
யார் தேற்றுவார்? வேதனையால் வாடுகிறேன் போ போ போ.
ஐயா, நாங்கள் யாருன்னு சொல்லிவிட்டா வழி விட்டுறீங்களா?
நான் என்ற ஒரு என்ன இல்லை. உன்னை தலை நான் தான் முடிவு பண்ணோம்.
அப்படியா ஐயா? நாங்கள் யார் தெரியுமா?
யாருங்க?
நாங்கள் தான் அந்த தேவலோகத்தில் தேவேந்திர சபையில் நாட்டியம் ஆடக்கூடிய நாட்டியம் முதலாக தாங்க.
அரம்பா உரசு மேனகை நாட்டிய பேரொழிகள் தன்மை இன்று முதல்
ஆமாங்க.
இன்று முதல் வரலி.
நம்முடைய வித்திய வளர்ச்சாலை என் மனைவி கர்ப்பத்தை வளர்ப்போம்.
ஆமா, குழந்தைக்கு
குழந்தைக்கு தாதி பண்ண வளர்ப்படம்.
ஐயா வேண்டாம் வேண்டாம்.
வாடிய.
ஆட்களை அனுப்பி வைத்தேன் பூலோகம். சென்றவர் பூலோகம் சென்று வரவை பறித்து ஆழமாக எடுத்து வர வேண்டும் என்று வைத்தேன். ஒருவருமே காணவில்லையே. சென்றவர் என்ன ஆனார்கள்? சரி, ஆலையை தொலைத்தால் சேவலம் தானே வர வேண்டும். சரி சரி, வரட்டும், பார்க்கலாம் அவர்களை.
சொல்ல சொல்ல மணி என்னங்கப்பா? மணி என்னங்கப்பா? இங்க மாத்திட்டு
எவ்வளவு வானது என்ன ஒரு அமகம் எப்படி அமைக்கிறோம்?
ஆமாங்க.
உள்ள வாஜல்.
நான் யார் எடுக்கிற வேண்டாம்.
ஆமா.
விந்தியமலை சாமி ஆண்டு வரோம் வெகண்டா சூரானது.
ஓ, விந்தவாய் ஆடக்கூடிய விகடாசுரனா அரக்க பதறு அந்த விந்தவாய் விட்டு விட்டு இந்த அமர லோகத்துக்கு எதற்காக வந்திருக்கிறார்?
ஆமாண்டா. தாயாதி வம்சத்தை கருவரத்து வேண்டும் தேவர்கள்.
ஆமா.
அந்த தேவர்களை சிறைபிடிக்க வேண்டும் என்பதற்கு இந்த சிம்மாசனம் எனக்கு வேண்டும்.
ஏய்,
எழுதுறா.
உன்னால் முடியாது. இந்த சிமாச அமரருக்கு 100 அசுமத யாகத்தை செய்து நுண்ணறிவாக தேவ இந்திர பதவி அடைந்திருக்கேன். அரக்க குலத்தில் பிறந்தவனுக்கு இந்த அமர லோகத்திலே இடம் கிடையாது. ஏதோ தெரியாமல் வந்து விட்டாய். வந்தது தவறு என்று என் பாதத்தில் விழுந்து மன்னிப்பு கேட்டுவிட்டு திரும்பி பார்க்காமல் ஓடி
வாழத்தமிழ பரம்பரையில் பிரதமர் நான் கிடையாது.
மரணத்தை எதிர்கொள்ள போகிறாயா?
ஆமாண்டா. வாடா சமரத்தை
பார்க்காம வாழ வழியா? போக முடியுமா முடியாதா?
யாரா நானா?
உன்னால் போக முடியாது. சிங்கத்தில் எதிரே நின்று,
சிங்கத்தின் எதிரே நின்று சிறுநரி கதை உரைத்தது போ
சிங்கத்தில் எதிரே நின்று திருநரி கதை உரைத்தது போல் பங்கத்தை அடைய போறாய் பலமற்ற அரக்கனே.
பாரடா.
விடலாம்
சென்று வீடடா, சீக்கிரமா இடத்தை விட்டு சென்று வீடடா.
முடியாது. முடியாது. வீரன் என்றாலும் உன்னை விட மாட்டோம். உயிரை விட
வேகடா.
ஏய், எங்க இருக்கிற அவன்?
நாராயண நாராயண நாராயண.